கேளிக்கை சித்தர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கற்பனையான ஒரு மாய திண்மை,
ஓகே.
அதான் உண்மை. 4:30 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு ஒரு விளக்கு பற்ற வச்சு ஆழ்ந்த சிந்தனையில் நம்மளோட நெத்தி பொட்டுல தியானம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி, இப்போ கேளக்கிய சித்தருங்கிறவரே இல்லையா? உருவாக்கப்பட்டவரா இல்ல ஒருத்தர் இருந்தவரை?
உருவாக்கப்பட்டவர், ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்டவர் இல்லை.
அப்படி ஒரு பேரே இல்லையா?
ஆனால் ஒரு மனிதன் இன்னைக்கு வரைக்கும் குட்டப்பத்தி சாய்பாபா பற்றி ஏதாவது ஒரு அற்புதம் எங்கேயாவது ஒரு இடத்துல தெரிவாரு, அந்த ஃபோட்டோ இருந்தால் அவங்க வீட்டில் குழந்தை பிறக்கும். அவங்க ஃபோட்டோ பெருசு பண்ண பண்ண, சாய்பாபா ஃபோட்டோ பெருசு பண்ண பண்ண பெரிய லெவலுக்கு பேசுகிறாங்க. kelakiyar siddhar வடிவம் வராது, பூச்சி வருது, வண்டு வருது, பட்டாம்பூச்சி வருதுன்னு நல்லா சொல்லலாம். நீ உண்மையிலேயே சித்தர் உங்ககிட்ட பேசக்கூடிய ஆளா எனக்கு இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா,
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் திரைப்பட நடிகரும் ஜோதிடருமான திரு பொன்முடி அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. என்ன அந்த திருவண்ணாமலை பத்தி நம்ம பேசியிருந்தோம், நல்ல வரவேற்பு இருந்தது நேயர்கள் மத்தியில. இப்போ வந்து நம்ம சித்தர் வழிபாடு அப்படின்னும் போது சித்தர் வழிபாடு எடுக்கணும்னு நம்ம நினைச்சிட்டோம்னா அந்த 18 சித்தர்களை தேடி தான் போவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தவங்க வந்து கனெக்ட் ஆவாங்க. அந்த வழிபாடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்து கரண்ட் ட்ரெண்டில் வந்து கேளக்கிய சித்தர் நிறைய பேர் இவரை பற்றி பேசிட்டு இருக்காங்க, இதை பற்றின விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. கேளக்கிய சித்தர் நம்ம கூட கனெக்ட் ஆகுறாங்க, அந்த உணர்றோம் நம்ம அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த 18 சித்தர்களுக்கும் கேளக்கிய சித்தருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? கேளக்கிய சித்தர் அப்படின்றவர் யார்?
நல்ல கேள்வி. ஒவ்வொரு காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் தான் கடவுள்னு சொல்லி கிளம்புவாங்க. இந்த உலகமே எனக்கு அடியிலேம்பாங்க. இப்போ நான் தான் அடுத்த அவதாரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே நம்ம கடந்த 40 வருஷ காலத்தில் பார்த்துட்ருக்கோம். சரி, நித்யானந்தா நான் தான் அடுத்த அவதாரம்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ முக்கால்வாசி பேர் நான் தான் கடவுள்னு சொல்லி கிளம்புனவங்க தான் அதிகம். ஆனால் ஒரு புதுசாக ஒரு ஆள் என்ன பண்ணாருன்னா, 64 நாயன்மார்கள், 18 சித்தர்கள், இதை உடச்சு புதால அப்படி ஒரு குகையோ அப்படி ஏதாவது ஒரு ஏற்றுலையோ இதுலேயுமே நிரூபிக்கலையே. குட்டப்பதி சாய்பாபா கூட 3 CM 2 PM பக்கத்தில் கீழே உட்கார வச்சார்.
அவங்க மேலே உட்கார சொன்னாலும் உட்காரல. நீங்கள் பழைய ஃபோட்டோவில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இது வந்து ஒரு ஆள் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு 15-20 நாளாக ஏன் ஒரு மாதமாகவே ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்படி ஒரு கேள்வி யாராவது கேட்பீங்க, சரியான பதில் சொல்லணும் அப்படின்னு. அப்படி இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா, இப்போ சாய்பாபாவெல்லாம் என்ன பண்ணாருன்னா, நிறைய கேன்சர் பேஷண்ட்டு நிறைய அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். பூ கொடுக்குறது, திருநூறு கொடுக்குறது, இதெல்லாம் எங்கள் அப்பாவே வாங்கியிருக்காரு.
சரி.
அப்போனா இது எவ்வளோ பெரிய அவர் இன்னைக்கு வரைக்கும் குட்டுப்பத்தி சாய்பாபா பற்றி ஏதாவது ஒரு அற்புதம் எங்கேயாவது ஒரு இடத்துல தெரிவார்.
நிகழ்ந்திருக்கிறதா?
அந்த ஃபோட்டோ இருந்தால் அவங்க வீட்டில் குழந்தை பிறக்கும். அவங்க ஃபோட்டோ பெருசு பண்ண பண்ண, சாய்பாபா ஃபோட்டோ பெருசு பண்ண பண்ண பெரிய லெவலுக்கு பேச, இப்படியெல்லாம் அப்போ கிரியேட் பண்ணுச்சு, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து.
சரி.
அந்த சமகாலத்தில் பிறந்தவர் அவராக இருந்ததுனால இதை என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு புது சித்தரை உருவாக்கி எங்கேயாவது ஒரு ஓலையிலேயோ இல்லை 18 சித்தரில் ஏதாவது அவரோட மகன் இல்லை அவரோட மூச்சு காற்றுல இன்னொரு உருவம் சித்தர் உருவாயிட்டாரு, எதுலையாவது ஒன்று எழுதியிருந்தா, இல்லை ஏதாவது ஒரு பெரிய மாயை கிரியேட் பண்ணி நடக்க போகிற விஷயத்தை தடுத்து, இந்த ட்ரெயினில் போகாத, இந்த பஸ்ஸில் போகாத, விழுப்புரத்தில் பெரிய புயல் வந்து சென்னைக்கு வராமல் விழுப்புரத்துக்கு வந்துடுச்சு, வரப்போகுது, அதனால் எல்லோரும் சேஃபாக இருங்கன்னு அவர் சொல்லலையே. கிழக்கு சித்தர் வடிவம் வராது, பூச்சி வருது, வண்டு வருது, பட்டாம்பூச்சி வருதுன்னு நல்லா சொல்லலாம். நீ உண்மையிலேயே சித்தர் உங்ககிட்ட பேசக்கூடிய ஆளாக எனக்கு இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, அந்த புயலோட தன்மையை சொல்லியிருப்பேன். இப்போ தான் புயல் வந்தது. அப்போ தெய்வானின்னு ஒரு யானை 2 நாளில் கொல்லப்போகுது ஒரு ஆளை, அதுலேருந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அல்லவா? என்னாச்சு?
புரியுது.
அப்போ இது ஒரு கட்டுக்கதை. 4:30 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு ஒரு விளக்கு பற்ற வச்சு ஆழ்ந்த சிந்தனையில் நம்மளோட நெத்தி பொட்டுல தியானம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது எழுதப்பட்ட அதுதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு.
இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய நேரம்.
நீங்கள் அந்த டைமிங் எல்லாம் பாருங்க, என்ன டைமிங் அது கொடுத்துருக்காரு.
ம். ம்ஹ்ஹ்ம். 4:45லேருந்து 5ன்னு சொல்றாங்க. பிரம்ம முகூர்த்தம் 4:30 6.
பிரம்ம முகூர்த்தம் அது
ம்.
5, அந்த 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 காலகட்டம் தான் 5, 5ன்னே வச்சுக்கோ.
அந்த 4:30 5. ம். ம். ம்.
இன்னும் நான் சொல்கிறேன், 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்தீங்கன்னா நீ மிகப்பெரிய ஞானி. 3:30 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு 3:30 மணிக்கு அதிகாலையில் எழுந்திரிச்சு எல்லா காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு நீ உட்காந்து அரை மணி நேரம் தொழுதீனா, கும்பிட்டீனா, முட்டி போட்டு வேண்டுனியா, அதுதான் திருவண்ணாமலையில் நம்ம கிரிவல பாதையில் நைட்டில் சுற்ற சொல்லணும். அமாவாசை காலத்தில் முட்டி போட்டு நீங்கள் வேண்டுங்கன்னு சொல்லணும். ஒரு மலைக்கு பக்கத்தில் வேண்டும் போது அது நடக்கும். இப்போ வீட்டுக்குள்ளே நீ கோயில் மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா நடக்கும். இது இந்த ஒரு விஷயத்தை கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு நீ அதிசயத்தை நிகழ்த்தியிருந்தீங்கன்னா, நானே வந்து அங்கே சேவை செய்ய கேடி, நான் மட்டும் இல்லை, ஜோதிட கற்றுக்கிட்டவங்க அத்தனை பேருமே வரக்கேடி. ஆனால் ஒரு நிகழ்ச்சி நீ தடுத்திருந்தால் மற்றவங்களுக்காவது கண்ணில் தெரிவார், இவருக்கு வந்து உள்ளேயே இருக்காருங்காங்க.
ம். ம்.
மற்றவங்களுக்கு அது அடையாளம் காட்டுவார்.
சரி.
அடையாளம் என்னன்னா
பட்டாம்பூச்சியா வருவாரு, வண்டு மாதிரி வருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
பயம், பயத்தை கிரியேட் பண்ணும்.
ம்.
இதை சொன்ன எனக்கு ஃபஸ்ட்டு பயத்தை ஏற்படுத்திட்டோங்க. நானும் வேண்டுனேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் 7 நாள் என்ன நடக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல.
7 நாள்.
என் மனைவி வேண்டியிருக்காங்க, சும்மா டெஸ்ட் பண்ண சொன்னேன். அதுக்கப்புறம் அதில் இப்போ வர கமாண்டெல்லாம் 7 நாளுக்கு அப்புறம் வர கமாண்டெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா, ஐயா நான் அங்கே வேண்டணும் ஒன்றும் நடக்கலை, இப்படி தான் நிறைய வரும். அவங்க ஆரம்பிக்கிற டைமில் ஆமாம் ஆமான்னு எல்லாம் நிறைய பேர் போட ஆரம்பித்தாங்க. இதுக்காக வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகுதுன்னா எல்லாரும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துடுறது. இப்போ ட்ரெண்டிங்னா எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து முன்னிலைப்படுத்துறது. ஒரே விஷயத்தை அவர் சொன்னார் எல்லா இதுலேயும்.
சரி, இப்போ கேளக்கிய சித்தருங்கிறவரே இல்லையா? உருவாக்கப்பட்டவரா? இல்ல ஒருத்தர் இருந்தவரை அப்படி ஒரு பேரே இல்லையா?
உருவாக்கப்பட்டவர், ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்டவர் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் தன் உடம்புல இருக்க அழுக்கை மகாபாரதத்திலையும் ராமாயணத்திலையும் ஒரு சின்ன கட்டுக்கதை உண்டு.
ம். ம். ம்.
அழுக்கை வந்து சாமியாக்கி தன் உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் ஒருத்தன் உருண்டை பண்ணி சாமியாக்க முடியும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போது அவரோட கற்பனையில், ஏன் உங்கள் கற்பனையிலேயே ஒரு ஆளை நீங்கள் உருவாக்க முடியும். அதுக்கு ஒரு கற்பனை சக்தி இருக்குது. அப்படி ஒரு வேளை அவர் அதை செஞ்சிருந்தாருன்னா அவர் மிகப்பெரிய மகானாக இருக்கணும். நான் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் சாதிச்சிருக்கணும், முற்றும் திறந்து இருக்கணும்.
ம்.
கேளிக்கை சித்தர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கற்பனையான ஒரு மாய திண்மை,
ம். ஓகே.
அதான் உண்மை.
ஆனா வந்து அந்த நம்பிக்கை இல்லாம இப்போ எல்லாருக்குமே அதை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. திடீர்னு அதை பத்தி பேசுறாங்க, அது எல்லாரும் நம்புறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும், கொஞ்ச நாள் தெரியும்.
ம்.
அப்போ கடவுளே இல்லாமல் போயிடுவார், சித்தரோட ஆதிக்கம் வந்துடும். அப்போ இத்தனை கடவுள் என்ன ஆவாங்க? இத்தனை முருகன் ஐயோங்காங்க, திருப்பதி, திருவண்ணாமலை, இப்போ இவங்கெல்லாம் என்ன ஆகுது?
அப்போ அங்கே ஏதோ ஒரு சின்ன மைனஸ் ஆகும் தானே. கடவுளை மீறி ஒருத்தன் யாரும் வந்துட முடியாது. அது உண்மைதானே. கடவுளுக்கு தாண்டி ஒரு சக்தி இருந்தது கிடையாது. அப்போனா நீ ஒரு ஒரு அகோரியா இருக்கிறவனோ இல்லை வந்து கேளைக்கு சித்தன் சித்தரிக்கப்பட்ட ஒரு சித்தராக இருந்தாலும் ஒரு கடவுளை தாண்டி நீ செஞ்சிட முடியுமா? அப்படி செஞ்சால் இதுவரைக்கும் இல்லை இந்த உலகத்தில். அப்படி இருந்தால் இவர்தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாகவும் ரொம்ப இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரனாகவும் இந்த உலகத்திலேயே தனக்கு கீழே எதுவுமே இல்லாத மாதிரி அவன் நடந்திருக்கணும். உயிரை இயேசுநாதர் எப்படி ஜெயிச்சாருங்க? இயேசுநாதர் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கும்பிடுறோம் அப்படின்னா, அவர் நோயை கண்ணு முன்னாடி தீர்த்து வச்சாரு, பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சாரு, கேன்சர் பேஷண்ட்டை தீர்த்து வச்சாரு, கட்டிகளை தீர்த்து வச்சாரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க சிறந்த நோயாளியாக இருக்கக்கூடிய ரொம்ப நோயால் முடியவே முடியலன்னு சொல்கிறவங்க வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய அந்த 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 சர்ச்சை போய் கும்பிடும்போது, கடல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை கும்பிடும்போது நோயே போகும். இது வந்து அனுபவபூர்வமாக காலங்காலமாக நடந்துட்டு. அதனால தான் நான் நோய் எங்கெங்கேயோ போனேன், எனக்கு நோய் தீரல, அங்கே போனேன் எனக்கு நல்லாயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் டிஓடி ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு விதமான அதுக்கு ஒரு சக்தி இருக்குது.
சரி.
அது மாதிரி இவர் ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரி இருந்து, ஒரு கதைகள் இருந்து, ஒரு நோட்லையும் கூட எழுதலையா, ஒரு புக்லையும் கூட எழுதலையா?
அதுக்கான எதுவும் ஆதாரம் இல்லை.
நானும் வலை போட்டு தேடியாச்சு. நீங்கள் கூகுளில் போனால் இந்த வீடியோ தான் வருது. இந்த கேளைக்க புதுசாக அவர் கூகுளே சொல்லுது, என்ன சொல்லுது, இது வரைக்கும் இல்லை, ஒருத்தர் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் அப்படின்னு கூகுளே சொல்லுது.
இல்ல, there is no எவிடன்ஸ்னு வருதா? ஓ. ம்
அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி இப்படி நம்பினாங்கன்னு எனக்கு தெரியல.
ம் ம்.
மீண்டும் வருவாங்க, தோத்தவங்க வருவாங்க.
அதே மாதிரி பயப்படுறாங்க. கேளக்கிய சித்தரோட அந்த அவர் நம்ம கூட வராரு, ஏதோ ஒரு பட்டாம்பூச்சியாவோ வண்டாவோ அந்த மாதிரி வரும்போது அந்த ஒரு பயம் இருக்கு அப்படின்னா அதை பத்தி சொல்றவங்களே என்ன சொல்றாங்கன்னா, பயப்படாதீங்க, அவர் உங்க கூடவே இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்றாங்க. கேளக்கிய சித்தர் ஏன் பயமுறுத்துறாரு?
பயமுறுத்தக்கூடாது, அது முதல்ல இருக்கணும்.
ம்.
பிரம்ம தான்.
ஏன்னா எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அதே மாதிரி கனெக்ட் ஆறாருன்னு சொல்றாங்க.
நான் நிறைய எடுத்து காட்ட முடியும். ஐயோ நம்மளோட நான் வேண்டிய எதுவுமே நடக்கலின்னு சொன்ன மெசேஜ் எல்லாம் இருக்குது. எனக்கு அனுப்பியிருக்காங்க நிறைய பேர்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் ஒன்றும் நினைக்கல, நீங்கள் ஃபாலோ பண்ணால் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி நான் ஒரு ஆளை இப்போ தான் போல்டாக சொல்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு எப்போ விழுப்புரம் மேட்ரு வெளியில் இவ்வளோ பெரிய தண்ணி வரும், இவ்வளோ பெரிய வெள்ளம் வரும், அங்கே நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு இவ ஏதாவது இத்தனை இன்டர்வியூவில் அட்டன் பண்ணார்ல. இப்போ நான் கூட சொல்லுவேன், ஏன் சமீபத்தில் மெட்ராஸ் வரைக்கும் அழிய போகுதுன்னு கூட ஒருத்தர் சொன்னார். இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது மெட்ராஸ் அழியுது. அப்போது அதுவும் கூட இல்லை. உலகத்திலேயே பயங்கர தலை சிறந்த ஒரு ஆள் யார் தெரியுங்களா? 18 சித்தர்களே பாம்பாட்டி சித்தர்னு சொல்லிட்டு சித்தர் இருக்கார். பாம்பாட்டி சித்தர் பேரே பாம்பாட்டி சித்தர், மருதமலையில் கேள்விப்பட்டிருப்பேன். அவரை தாண்டி எல்லாம் ஒரு ஆளை அவரை தாண்டி ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சித்தர்கள் கணக்கெடுத்து பார்க்கும்போது பாம்பாட்டி சித்தர் ராகு தோஷத்தையே உடைக்கக்கூடிய ஒரு ஆள். அப்போது உலகத்திலேயே பயங்கர தோஷம் உள்ளது ராகு தோஷம். அந்த தோஷத்தையே உடைக்கக்கூடிய ஆள் பாம்பாட்டி சித்தர்.
இவரை பத்தி நம்ம அடுத்த நிகழ்ச்சியில கண்டிப்பா பேசலாம் சார். இப்போ ஒரு சித்தரை பத்தி சொல்றாங்கன்னா நம்ம அவங்கள தேடி தான் போறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒரு சித்தரோட வழிபாடு அப்படிங்கிறது எப்படி முறையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எதை நம்பணும், எதை நம்ப வேண்டாம்?
இது மாதிரி கதைகள் நிறைய வரும். நீங்கள் ஆனால் விடிகாலையில் கும்பிட்டால், உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டாலோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிட்டாலும், யாருன்னே தெரியாத ஒரு எக்ஸை கும்பிட்டாலும், அந்த 4:30 மணி டு 5 நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
இந்த நேரத்திற்கு சக்தி.
இது அந்த சக்தி. அதில் நீங்கள் வந்து ஒரு பூ வச்சு கும்பிடலாம், இல்லை ஒரு ஒய்யை வச்சு கும்பிடலாம், இல்லை இந்த மாதிரி கேளிக்கை சித்தர், கோரக்க சித்தர், நிறைய சித்தர்கள் வருவாங்க, அவங்க பேர் சொல்லி கூட கும்பிடலாம். எது கும்பிட்டாலும் அந்த 4 to 5 வந்து வேலை செய்யும். அதையே பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் நாம் முறைப்படி நாம் எந்திரிச்சு நின்று கும்பிட ஆரம்பித்து முட்டி போட்டு, எப்போ கும்பிட்டாலும் முட்டி போட்டு தான் கும்பிடணும். அப்படி கும்பிடும்போது அது நீங்கள் சர்ச்சில் போய் பாருங்கள், முட்டி போட்டு கும்பிடுவாங்க. ஒரு இஸ்லாம் போய் பாருங்கள், முட்டி போட்டு. நாம் ஏன் நின்றுட்டு கும்பிடணும்? யாராவது யோசிச்சிங்களா? நாமளும் முட்டி போட்டு தான் கும்பிடணும். ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகிக்குதுன்னா, நின்று கும்பிட்டாங்க கடவுள் கொடுத்துருவாரு.
கீழே விழுந்து வணங்குவோம், முட்டி போட்டு கீழே விழுந்து வணங்குவோம்.
முட்டி போட்டு வேண்டணும்.
ம்.
முட்டி ரெண்டும் போட்டு இப்படி வேண்டும் போது உங்களோட ஆத்மாவில் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ மனம் உருகி நினைக்கும்போது கண்டிப்பாக வேலை செய்யும்.
வேண்டும். ம்.
இந்த சித்தர் மட்டும் இல்லை, இனிமேலும் புதுசாக ஏதாவது சித்தர் கிளம்புவாங்க, காலத்துக்கு தகுந்த மாதிரி கிளம்புவாங்க. அவங்க எப்போ கும்பிட்டாலும் இந்த மற்ற நேரத்தில் கும்பிடலாம். கும்பிட்டு ஜெயிச்சாங்கன்னா அவங்க பெரிய சக்தி வாய்ந்தவன்னு நினைக்கலாம். பொதிகை மலைக்கு போக சொல்லுங்கள், அகத்தியை போய் பார்க்க சொல்லுங்கள், புலிப்பாணியை போய் பார்க்க சொல்லுங்கள்.
எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதெல்லாம் சக்தி வாய்ந்த இடங்கள். அவங்கள போய் கும்பிடும்போது கண்டிப்பாக தோஷம் உண்மையிலேயே ஜாதகத்தில் ஒரு குரு வந்து உங்களுக்கு தான் உங்கள் தோஷத்தை அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு உங்கள் கட்டத்தில் இருந்தால், காலசர்ப்ப தோஷம் பெற்று ஒரு குருவினால தான் நீ வந்து அந்த தோஷத்தை விடுபட முடியும் அப்படின்னு விதி இருந்தால் அவன் மட்டும்தான் அந்த தோஷத்துலேருந்து வர முடியும். சும்மா நான் போய் கும்பிட்டேன், சும்மா பண்ணேன், இதெல்லாம் போய்.
இந்த கேளக்கிய சித்தர் பத்தி உங்களுடைய பார்வையை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். அடுத்து வந்து நீங்க இந்த பாம்பாட்டி சித்தரை பத்தி சொல்லியிருந்தீங்க. நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சியில கண்டிப்பா பேசலாம். நன்றி.